அனைவருக்கும் அன்பு வணக்கம். இனிய காதலர் தின நல்வாழ்த்துக்கள். அன்பு அப்படின்றது மிகப்பெரிய விஷயம். அன்புள்ளம் கொண்டவர்களின் அந்த அன்பு ஏதாவது ஒரு ரூபத்துல வெளிக்காட்டி விடக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அவர்களுடைய கண்ணீர் கூட அந்த அன்பை வெளிப்படுத்தி விடும். இதுதான் ஐயன் திருவள்ளுவர் அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கண் நீர் பூசல் தரும் சொல்வாரு. அன்பை வந்து தாழ்பால் போட்டு பூட்டி வைக்க முடியாது. அன்புள்ளம் கொண்டவர்களின் சிறு கண்ணீர் கூட அவர்களுடைய அன்பை இந்த உலகிற்கு வெளிக்காட்டி விடும் சொல்றாரு. அன்பு எங்க யூஸ் ஆகும்னா, அன்பு வந்து பொதுவாக பயன்படுத்தக்கூடிய இடம் வந்து இல்லறமாக இருக்கணும் அப்படின்றதான் மிக முக்கியமான கருத்து. அன்பு எப்படி ஒரு இல்லறத்துல காமிக்கலாம்னா, அன்பு என்பது பொறுத்து போவது, அன்பு என்பது அனுசரிப்பது, அன்பு என்பது விட்டு கொடுப்பது. ஒரு குடும்பத்துல அனுசரிச்சு போறது, விட்டு கொடுக்கிறது, பொறுத்து போவது, இந்த மூன்று விஷயம் இருந்தால் அந்த இல்லறம் நல்லறமாக இருக்கும். இங்க யார் விட்டு கொடுத்து போறது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். ஆனா பெண்ணா அப்படின்றது. ஆனா என்ன பதில் அப்படின்னா, யார் பெரிய அறிவாளிகளோ, யார் பெரிய அன்புள்ளம் கொண்டவர்களோ அவர்கள்தான் விட்டு கொடுத்து போவார்கள் என்பதுதான் உண்மை. ஒரு குடும்பத்துல இரண்டு பேருமே ஆணும் பெண்ணும் அறிவாளியாகவோ விட்டு கொடுத்து போகும் தன்மை கொண்டவர்களாகவோ அன்புள்ளம் கொண்டவர்களாகவோ இருந்துட்டால் அதுதான் கோயில். நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் சொல்லுவாங்க. அஹ் அந்த இல்லறம் வந்து நல்லறமாகறதுக்கு விட்டு கொடுத்து போன்றதான் ரொம்ப முக்கியம். இந்த உலகில் நிறைய பேர் இல்லற வாழ்வில் அஹ் சிறப்பாக வாழ்ந்தவர்களாக இருப்பார்கள். அதுல மிக முக்கியமானவர்கள் பாத்தீங்கன்னா வள்ளுவரும் வாசுகி அம்மையும் அவர்கள்தான். அஹ் வள்ளுவருக்கும் வாசுகி அம்மைக்கும் இன்றும் இன்றைக்கும் மயிலாப்பூர்ல வந்து சன்னதி இருக்கு. அங்க வந்து தினமும் வந்து பூஜைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் தான் மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக இருந்திருக்கிறாங்க. அதே மாதிரி லவ் இன்ஃபாச்சுவேஷன், காதல், அதாவது அன்புக்கும் அந்த இனக்கவர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. லவ் என்பது ஒரு குறிப்பிட்ட ஆண், குறிப்பிட்ட பெண், குறிப்பிட்ட பொருள் சார்ந்தது அல்ல. லவ் என்பது கொடுக்கிற தன்மை. இது ஒரு உணர்வு. இந்த உணர்வில் நாம் இருக்கும்போது யார் வந்து என்ன கேட்டாலும் நாம் கொடுத்து விடுவோம். ஒரு அது வந்து ஒரு ஒரு சிரிப்பா கூட இருக்கலாம், ஒரு ஸ்மைல், ஒரு ஸ்மைல் கூட நம்ம கொடுப்போம். ஆனா இன்ஃபாச்சுவேஷன் அப்படின்றது பாத்தீங்கன்னா இனக்கவர்ச்சி சம்பந்தப்பட்டது. அது ஒரு தேவை முடிந்தவுடன் அது தீர்ந்து விடும். அதுக்கப்புறம் போர் அடிச்சிரும், அந்த ரிலேஷன்ஷிப் வந்து கட் ஆயிரும். That is not a love. So லவ்வுக்கும் இன்ஃபாச்சுவேஷனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. லவ் என்பது அபரிமிதமாக நம்ம கொடுத்து கொண்டே இருப்பது. அபரிமிதமாக நம்ம கொடுத்து கொண்டே இருக்கும் போது இந்த பிரபஞ்சமும் நம்மளுக்கும் அதிகமான அன்பை பல்வேறு விதமான விஷயங்கள் மூலமாக நம்மளுக்கு திரும்ப கொடுக்கும்.
I love you அப்படின்றது வந்து நிறைய பேர் வந்து அஹ், கெட்ட வார்த்தை மாதிரி நினைப்பாங்க. I love you அப்படின்றது ஒரு ஆண் பெண்ணுக்குள்ள மட்டும் சொல்லிக்கிறது இல்லை. ஒரு கணவன் மனைவி கிட்ட சொல்லலாம், மனைவி கணவன்கிட்ட சொல்லலாம், ஒரு அப்பா பையன்கிட்ட சொல்லலாம், பையன் அப்பாட்ட சொல்லலாம், அஹ் ஒரு மகன் அம்மாட்ட சொல்லலாம், அஹ் ஒரு அண்ணன் தங்கச்சிட்ட சொல்லலாம், தங்கச்சி அண்ணன்ட்ட சொல்லலாம். அஹ் அந்த I love you அப்படின்றது வந்து அஹ் நிறைய கிராமங்கள்ல அது அப்படி சொல்லிட்டாவே வந்து அஹ் அது ஒரு கெட்ட வார்த்தை அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. ஆக்சுவலா ஒரு குடும்பத்துக்குள்ள நம்ம வந்து அஹ் ஒ- ஒரு என்கரேஜ் பண்ற மாதிரி ஏதோ ஏதோ ஒரு விஷயத்துக்காக thank you I love you அப்படின்னு நம்ம சொல்லி பழகிட்டோம்னா அது குழந்தைகள் கேட்டு கேட்டு லவ் அப்படின்றதுக்கும் இன்ஃபாச்சுவேஷன் அப்படின்றதுக்கும் அவங்களுக்கு ஒரு அந்த வித்தியாசம் நம்ம சொல்லி கொடுத்துட்டோம்னா அவங்க வந்து அந்த ஸ்கூல்லயோ காலேஜ்லயோ ஒர்க் பண்ற இடத்துலயோ எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுக்கும் ஆளாக மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து லவ் அப்படின்றது என்னன்னு தெரிஞ்சிடும், இன்ஃபாச்சுவேஷன் அப்படின்றது என்னன்றதும் தெரிஞ்சிடும். அதே மாதிரி அன்பு, பாசம். அன்பு ஆஹ் மாதிரி அறுபத்தி ஒன்பது வகையான உணர்வுகள் இந்த உலகத்துல இருக்கு. அன்புன்றது மிக சிறந்த ஒரு உணர்வு. அன்பு அப்படின்றது எ- என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய விரல் மாதிரி. நம்முடைய விரல்ல அஹ், எந்த அளவுக்கு கவனமா பாத்துக்குவோமோ அது மாதிரி அடுத்தவங்களையும் பாத்துக்கிறது. நம்மளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்போமோ அதே மாதிரி அடுத்தவங்களுக்கும் கொடுக்கறது தான் அன்பு. பாசம் அப்படின்றது அஃபெக்ஷன். அன்பை கடந்த ஒரு விஷயம் பாசம். அதாவது என்னுடைய நாடு, என்னுடைய மதம், என்னுடைய குழந்தை அப்படின்னு சொல்லி ஒரு பர்டிகுலர் ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்கு மட்டும் அதிகமாக அன்பை கொடுப்பதுதான் வந்து பாசம் சொல்லுவாங்க. அஹ் இன்னும் விளக்கமா சொல்லணும்னா ஒரு அம்மா வந்து தன் குழந்தையை பார்ப்பது வந்து அஹ் பாசம். அதே பக்கத்து வீட்டு குழந்தையை பார்ப்பது வந்து அஹ் அன்புன்னு சொல்லலாம். ஆஹ் அஹ் தன் குழந்தைக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே மாதிரி ஒரு மாமியார் வந்து மருமகளை வந்து அன்பா பாத்துக்குவாங்க, ஆனா தன்னுடைய மகளை வந்து பாசமா பாத்துக்குவாங்க. இதுக்காக வந்து மாமியார் வந்து ஆஹ் அது மாமியாரை வந்து மருமகள் வந்து தப்பா நினைக்க கூடாது. அட்லீஸ்ட் அன்பாவது காமிக்கிறாங்களே, இந்த உலகத்துல அன்பு காமிக்க கூட ஆள் இல்லை. ஆஹ் அந்த அம்மா அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க பெத்து வளர்த்தவங்க, அதனால வந்து அவங்க மகளுக்கு பாசம் கொடுப்பாங்க அப்படின்றத மருமகள் புரிஞ்சுக்கணும். இந்த அன்புக்கும் பாசத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை அனைவரும் புரிந்து கொண்டால் உலகத்தில் எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இருக்காதுன்றதுதான் என்னுடைய ஆணித்தரமான. ஆனா அன்பு தான் வந்து நிலையானது, அஹ் எந்த ஒரு பாரபட்சமும் பார்க்காதது. பாசம் அப்படின்றது வந்து ஒரு பாரபட்சம் அஹ் காமிக்கும், என்னோட குழந்தை என்னோட நாடு அப்படின்னு சொல்லிட்டு. சோ அன்பா இருக்கிறப்ப அஹ் நிச்சயமா வந்து இந்த உலகம் வந்து வசப்படுன்றதுதான் அஹ் மிக முக்கியமான ஒரு விஷயம்.
ஆஹ் அன்புன்றது இடத்துக்கு தகுந்த மாதிரி அஹ் அதோட பேர் மாறும். உதாரணத்துக்கு இப்ப வந்து மேகம் பாக்குறோம். மேகம் மேகம் உம் மேகம் வந்து அஹ் மழையா வந்து பொழியுது. அது இந்த தண்ணீர் தான், ஆனா வந்து மழைன்னு சொல்றோம். மழைன்றது அஹ் பூமியில விழுந்தோடனே அஹ் அருவி வழியா அது போச்சுன்னா அஹ் அருவின்னு சொல்றோம். அதே வந்து வாய்க்கால் போச்சுன்னா வாய்க்கால் சொல்றோம். கால்வாயில போச்சுன்னா கால்வாயின்னு சொல்றோம். கடல்ல போய் சொன்னா கடல் அப்படி சொல்றோம். அதுக்கப்புறம் அது ஆவியாச்சுன்னா ஆவின்னு சொல்றோம். அதுக்கப்புறம் நீராவி ஆச்சுன்னா நீராவின்னு சொல்றோம். அதுக்கப்புறம் ஆஹ் மேகமாச்சுன்னா மேகம்னு சொல்றோம். ஒரே தண்ணீர் தான், ஆனா அந்த இடத்துக்கு ஏத்த மாதிரி ஆஹ் அந்த தண்ணீர் போகிறப்ப அதோடைய பெயரும் மாறுது. அதே மாதிரி நம்ம மனிதன் மேல வைக்கிறது வந்து பாசம்னு சொல்லுவோம். ஆஹ் ஏழையின் மீது வைக்கிறது கருணைன்னு சொல்லுவோம். இததான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல வந்த ஆசை அலைகள் என்ற ஒரு ஒரு படத்துல வர அந்த பாட்டுல ஆஹ் அவ்வளோ ஒரு அருமையான ஒரு பாட்டு, அவ்வளோ ஒரு அருமையான ஒரு விளக்கம் அதுல கொடுத்திருப்பாங்க. அந்த பாடல் உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்ப நிச்சயமா கேளுங்க. ஆசை அலைகள் அந்த படத்துடைய பேரு. இங்க வந்து அன்பு பாசம் அப்படி பற்றி நான் சொன்னேன் இல்லைங்களா? அன்பு யார் கொடுக்கணுமோ அவங்களுக்கு கொடுங்க, பாசம் யார் கொடுக்கணுமோ அவங்களுக்கு கொடுங்க. அன்பு யார் கொடுத்து அதை நம்மளுக்கு திரும்ப கொடுக்குறவங்களோ அவங்களுக்கு அதிகமா கொடுங்க. சில சமயம் நம்ம அன்பு கொடுத்து அவங்க திரும்ப தரலாம்னா நீங்க தராம கூட இருக்கலாம். இல்ல நான் வந்து அஹ் எதிர்பார்ப்பும் இல்லை ஏமாற்றம் இல்லைன்னு வாழ்றேன் அப்படின்ற மாதிரி இருந்தா அவங்களுக்கு அன்பை கொடுத்துட்டே இருக்கலாம். சில பேர் நினைப்பாங்க, நான் அவங்களுக்கு அன்பு கொடுக்குறேன், அவங்க எதுவுமே ரியாக்ஷன் எதுவுமே இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா அது அது கஷ்டமாயிரும். ஸோ அன்பு கொடுக்காதவங்களுக்கு கூட நீங்க அன்பு கொடுக்கலாம். அது உங்களுடைய மனநிலையை சார்ந்தது. இந்த ஆசை அலைகள் பாடல் வரிகள் வந்து உம் எல்லா எல்லா சமயங்களும் நம்ம கேட்கலாம். அந்த ஆசை அலைகள் அந்த வரிகள், ஒரு சில வரிகள், இந்த பாடல் வரிகள் வந்து மிக அற்புதமானது. அள்ளி அள்ளி கொடுத்த போதும் குறைவில்லாதது, கள்ளருக்கும் காவலருக்கும் எளிமையானது, உள்ளம் என்பது உள்ளவருக்கு உண்மையானது, உலகம் என்பது உள்ளவரை உறுதியானது, அன்பு என்பது தெய்வமானது, அன்பு என்பது இன்பமானது, அன்பு என்பது தெய்வமானது, அன்பு என்பது இன்பமானது, மதத்தின் மீது வைத்த அன்பு பக்தியானது, மதத்தின் மீது வைத்த அன்பு பக்தியானது, மனிதன் மீது வைத்த அன்பு பாசமானது, மனிதன் மீது வைத்த அன்பு பாசமானது, ஏழை மீது வைத்த அன்பு கருணையானது, ஏழை மீது வைத்த அன்பு கருணையானது, அன்பு என்பது தெய்வமானது, அன்பு என்பது இன்பமானது. அறிவில்லாத மனிதர் உள்ளம் அருள் இல்லாதது. அருள் இல்லாத மனிதர் உள்ளம் பணிவு இல்லாதது. அறிவில்லாத மனிதர் உள்ளம் அருள் இல்லாதது. அருள் இல்லாத மனிதர் உள்ளம் பணிவு இல்லாதது. பணிவு இல்லாத மனிதர் உள்ளம் பண்பு இல்லாதது. பணிவு இல்லாத மனிதர் உள்ளம் பண்பு இல்லாதது. பண்பில்லாத மனிதர் உள்ளம் அன்பு இல்லாதது. ஒரு அன்பு அப்படின்ற ஒரு விஷயம் இல்லைன்னா பணிவு, இரக்கம், கருணை எதுவுமே இருக்காது. சோ அன்பு அப்படின்றது ரொம்ப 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 முக்கியம். இந்த பாடல் வரிகள் கேட்க கேட்க அவ்வளவு அருமையா இருக்குங்க. பொன் படைத்த மனிதர் கோடி நகைகள் வாங்கலாம். பொன் படைத்த மனிதர் கோடி நகைகள் வாங்கலாம். காடு மேடு கரைகள் வாங்கலாம். பூமி காடு மேடு கரைகள் வாங்கலாம். அன்பு என்னும் பொருளை எந்த உலகில் வாங்கலாம்? அன்பு என்னும் பொருளை எந்த உலகில் வாங்கலாம்? நல்ல அன்னை தந்தை பிள்ளை வாழும் குடும்பத்தில் வாங்கலாம். நல்ல அன்னை தந்தை வாழும் மனையில் வாங்கலாம். அன்பு என்பது தெய்வமானது. அன்பு என்பது இன்பமானது. அன்பு என்பது தெய்வமானது. இந்த அன்பு அப்படின்ற இந்த பாடல், ஆசைகள் வரக்கூடிய இந்த பாடலை நீங்க எப்ப நேரம் கிடைச்சாலும் கண்ணை மூடிட்டு கேளுங்க. மிகப்பெரிய ஒரு ஆக்க சக்தியா இருக்கும். ஆஹ் நம்ம ரொம்ப மைண்டு ரொம்ப லைட்டா ஃபீல் பண்ணுவோம். ஆஹ் முடிந்த அளவுக்கு அன்பு வந்து அதிகமா எல்லாருக்குமே கொடுங்க. அன்பு வந்து கொடுக்க கொடுக்க அது வந்து திரும்ப திரும்ப நம்ம சுரந்து கொண்டே இருக்கும். ஆஹ் அன்பு அப்படின்றதான் நிலையானது. So thank you so much. அன்பு வணக்கம், நன்றி.